வணக்கம் Live Chennai.com viewers. நமது இந்தியாவில் உள்ள டாப் 5 பணக்கார முதல்வர்கள் யார் யார் என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. ஐந்தாவதாக நமது இந்தியாவில் உள்ள கோடீஸ்வர முதல்வர் மோகன் யாதவ். மத்திய பிரதேச மாநிலத்தின் முதல்வரான மோகன் யாதவ் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு சுமார் 42 கோடியாக கூறப்படுகிறது. நான்காவதாக நெபியூ ரியோ. நாகாலாந்து மாநிலத்தின் முதல்வரான நெபியூ ரியோ தேசியவாத ஜனநாயக முற்போக்கு கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு 46.95 கோடியாக இருக்கிறது. மூன்றாவதாக சித்தராமையா. கர்நாடகா மாநிலத்தின் முதல்வரான சித்தராமையா இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு 51.93 கோடி. இரண்டாவதாக பெமா காண்டு. அருணாச்சல பிரதேசத்தின் முதல்வரான பெமா காண்டு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு 332.56 கோடி. முதலிடத்தில் உள்ள இந்தியாவில் பணக்கார முதல்வர் சந்திரபாபு நாயுடு. ஆந்திர பிரதேசத்தின் முதல்வரான சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு 931.83 கோடி. இந்தியாவில் மொத்தம் 30 மாநில முதல்வர்களில் 53% முதல்வர்கள் 10 கோடிக்கு மேல் சொத்து மதிப்பு வைத்திருக்கிறார்கள் என்பது மற்றொரு தகவல். இந்தியாவில் உள்ள பணக்கார முதல்வர்களில் தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ரூபாய் 8.88 கோடி சொத்து மதிப்புடன் 14வது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார். இந்தியாவில் மொத்தம் 30 மாநிலங்கள் உள்ளன. அதில் மிக குறைந்த சொத்து மதிப்பு வைத்துள்ள கடைசி 5 முதல்வர்கள். 26வது இடத்தில் யோகி ஆதித்யநாத். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதல்வரான யோகி ஆதித்யநாத் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு 1.54 கோடி. 27வது இடத்தில் உள்ளவர் பஜன்லால் சர்மா. ராஜஸ்தானின் முதல்வரான பஜன்லால் சர்மா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு 1.46 கோடி. 28வது இடத்தில் உள்ளவர் பினராயி விஜயன். கேரளா மாநிலத்தின் முதல்வரான பினராயி விஜயன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு 1.18 கோடி. 29வதாக உள்ள முதல்வர் உமர் அப்துல்லா. ஜம்மு காஷ்மீர் முதல்வரான உமர் அப்துல்லா தேசிய மாநாடு கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 55.24 லட்சம். இந்தியாவில் மிக குறைந்த சொத்து மதிப்பு வைத்துள்ள முதல்வர் 30வதாக மம்தா பானர்ஜி.
வெஸ்ட் பெங்காலின் முதல்வரான மம்தா பானர்ஜி திரிணாமுல் கட்சியை சார்ந்தவர். இவரது சொத்து மதிப்பு 15.38 லட்சம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நமது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம Live Chennai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.